பொட்டை குட்டியா?
ஒன்று பொட்டை ஒன்று கடை.
ஒரு பொட்டை குட்டி, இது பொட்டை குட்டியா?
ஆமாம், இது ரெடி பொட்டை கிடா குட்டி.
இது கிடா குட்டியா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது 2500, இது 2500 சொல்லுது.
2,800.
ஆமாம்,
இது சின்ன குட்டியா இருக்கு, இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
இது கிடா மாதிரி பொட்டு மாதிரி இல்லை.
சரிங்க.
ஆமாம் ஆமாம், அந்த
கிடா மாதிரின்னா அந்த ரேட்டா? இப்போ இது பொட்டு குட்டி. இப்போ ஃபைனலா என்ன விலை கொடுக்க போறீங்க?
2 ரூபா.
2 ரூபா தான். முகலட்சத்தை காட்டுங்க மக்களுக்கு. நல்ல கலர் குட்டி, நல்ல ஒரு அம்சம்.
ஆமாம்,
சந்தையில எதுவும் கேள்வி இருக்கா?
எப்படி கேள்வி இருக்கு.
சந்தையில எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா? என்ன கேள்வி கேட்காங்க?
1 200 1 800 வரைக்கும்.
நம்ம என்ன விலைன்னா யோசிச்சு
அதான் ஒரு 2 2 100 கொடுத்துட வேண்டிய அவ்வளோதான் விற்கும்.
அது அவ்வளவுதான் நிக்கும்.
ஆமா ஆமா, அவ்வளோ அதுக்கு மேலே பார்க்க முடியாது.
அது 100 குட்டிக்கு ஒரு 200 லாபம் கிடைச்சா போதும். அதுக்கு மேல பால் கொடுத்து வளர்க்க முடியும்.
பால் கொடுத்ததான் வாங்கிட்டு வேணா, மாடு இருந்தா வாங்கி போட வேண்டிய, இல்லைன்னா வாங்கி கொடுத்த வேண்டிய.
பால் கொடுத்து வளர்த்தா லாபம் தான்.
நல்லா பால் குடிக்கும். இந்த ரெண்டுமே நல்லா பால் தான், ரெண்டு ரெடியா இருக்கு.
பால் குடிக்க ரெடியா இருக்கு அப்படின்னா பால் கொடுத்துட்டோம்னா லாபம் தான்.
ஆமா,
எவ்வளவு நாள் கொடுத்தா ஒரு லாபம் கிடைக்கும்?
ரெண்டும் சேர்ந்து எனக்கு எப்படி ஒரு 4500 கிடைச்சா லாபம்
ரெண்டு சேர்த்து உங்களுக்கு 4500 கிடைக்கணும்.
கிடைக்கும்.
இதை எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
இது வளர்த்தாவா? இது ஒரு மாசம் வளர்த்தாலே லாபம் தானே, லாபம் தானே.
ஒரு மாசம் வளர்த்தா லாபம் தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். 25 சொல்றீங்க, என்ன கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கு?
ரெண்டு வந்தா கொடுத்துருவோண்ணே.
சரிங்க. இப்ப என்ன விலையில கேள்வியில இருக்குது?
கேளு 20 ரூபாய்க்கு இருக்குண்ணே.
20 ரூபாய் கேள்வி கேட்கறாங்க.
ஆமாம், பல்லு அண்ணா 6 பல்லுண்ணே.
இது பல்லு பின்ன இந்த கிடாய் பல்லு பல்லு 6 பல்லு, மாப்பிள்ளை கிடாயி.
நல்ல மாப்பிள்ளை கிடாயிண்ணே இது.
வேற என்ன யூஸுக்குலாம் வச்சுக்கலாம்? எத்தனை ஆட்டுக்கு வச்சுக்கலாம்?
இது ஒரு 2 3 வருஷம் 4 வருஷம் கூட வச்சுக்கலாம்ண்ணே.
3-4 வருஷம் உறுதியா வச்சுக்கலாம். நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
ஆமாம், கிடாய் நமக்கு நகலை கொட்டண்ணே.
சரிங்க. எத்தனை ஆட்டுல கிடந்த கிடாய் இது?
இது ஆமாம், 10 200 30 ஆட்டில் கிடந்தாண்ணே.
30 ஆட்டுல கிடந்த கிடாய் தான்.
ஆமாம்
நல்லா வளர்த்தாலும் லாபம் தரும். அதை ஆட்டுக்கும் வச்சுட்டாலும் இன்னும் ஒரு
ஆமாம், இந்த கலரில் கிடைக்காதுண்ணே.
இந்த கலர் தான் ஸ்பெஷலுங்கிறீங்க.
இவ்வளோ கலரில் கிடைக்காதுண்ணே.
சரிங்க.
ஆமாண்ணே,
இது ரெட்டை குறுக்கா ஒத்த குறுக்கான இந்த கிடாய்?
இது ரெட்டை குறுக்குண்ணே.
ரெட்டை குறுக்கு, நல்ல கிடாய் தான்.
ஆமாம், நல்ல கிடாய் தான்.
வாங்கிட்டு போனா ஆட்டுக்கு விட்டா லாபம் தரும்.
ஆட்டுக்கு கிடாய்.
ஆனா ஃபைனல் ரேட் இந்த ரேட்னா கொடுப்பான்னு என்ன ரேட் கொடுக்கும்?
வயது 22 வந்தால் கொடுத்துட்டு விட்டுருவோண்ணே.
22 தான், அது குறைஞ்சு கிடையாது.
ஆமாம் ஆமாம், இது 25 கொண்டு வந்தேண்ணே.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
5.
25.
ஆமாம், செம்பரி குட்டி கிடக்குண்ணே.
சரிங்க சரிங்க. இல்ல வேற எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
செம்பரி குட்டி கிடையாது.
செம்பரி குட்டி மொத்தம் எல்லாம் சேர்த்து 25 குட்டி கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
பூரா கிடா குட்டியா?
பூரா கிடா குட்டிகள். சரிங்க. ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க அண்ணன்?
ஜோடி 14 ரூபா சொல்லுதோம்.
சரிங்க. மழை வேற பெய்யற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
என்ன வேணா கொடுக்கலாம்.
500 ரூபா முன்ன பின்ன ஆனால் 13 ரூபான்னா அவ்வளோத்தையும் மொத்தமாக எடுக்கிறாருன்னா.
மொத்தமா சேர்த்து எடுத்தாங்கன்னா
ஆமாம்,
எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பூரா கிடா குட்டி.
சரிங்க. இப்போ வந்து எல்லாமே கிடா குட்டிகளா பார்த்து வாங்கியிருக்கேன். எத்தனை மாசம் வளர்த்தா நமக்கு ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
இது 3 மாதம் ஒழுங்கா வளர்த்தா போதும்.
சரிங்க. ஆனா இந்த மாதிரி குட்டி எதுவும் தேவை அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வரணும்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா? கொடுக்கலாம். நம்பர் சொல்லுங்க.
63 81 62 54 24
சரிங்க. ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு குடிக்கலாம்.
கொடுப்போம்.
ஆனா அதாவது இது எல்லாமே ரா குட்டி, அப்படிதானே?
ராவுட்டி ஒரிஜினல் ஆட்டு குட்டியா?
ஒரிஜினல் ரா தான். நமக்கு எந்த ஊருன்னு?
நம்ம இருக்கிறது குட்டிங்குள்ள குட்டி தான்.
நமக்கு ஸ்ரீவைகுண்டம் பக்கம் குட்டிங்குள்ள குட்டி தான் ஐரா. ஆமாம் ஆமாம்.
அண்ணன் கடையில இருந்து எடுத்து கொண்டு வந்திருக்கீங்க. சரிங்க சரிங்க, சூப்பர். நல்ல எல்லா கலரும் நல்லா அழகு. நீங்க அண்ணன்கிட்டே நல்ல பெஸ்ட்.
பூரா 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு கிடா வாங்கி போட்டிருக்காங்க. ஒரிஜினல் ஆட்டில் உள்ள குட்டி தான்
1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு கிடா வாங்கி போட்டிருக்காங்களா? அது உள்ள பிள்ளைகள் தான்.
பூரா அதில் உள்ளது.
அப்புறம்
மேட்டுக்குட்டி மணியனுங்களா, இங்கே ஈரால் சீனியனுங்களா தான் கிடைக்குது.
இதெல்லாம் கிடக்கு. அதாவது அப்படின்னா இன்னும் வளர்த்தா இது கூட அந்த மாதிரி ஆகும்.
இது அதே தாப்புங்கடாய மாதிரி வரும்.
தப்புனாய மாதிரி
ஆட்டுக்காரங்களுக்கே ஒரு 10 15 குட்டி பிடிக்கலாம்.
வரும்.
ஆமாம், வந்துடுவாங்க.
ஆட்டுக்கு உள்ள குட்டின்னு அப்படி வந்துடும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. தம்பி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இத?
27 ரூபா சொல்றோம்.
27? என்ன விலை கொடுப்பீங்க?
25 ரூபானா தான் கொடுப்போம்.
சரிங்க. பல்லு பல் சேர்ந்த குட்டி தான்.
பல்லு சேர்ந்துருச்சு.
எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
இங்க சிந்தலாட்டை.
மதிப்பு என்ன மதிப்பு வரும்? எப்படின்னா கேள்விகள் அதுக்கு?
பூரா முருகை குட்டி.
சரிங்க
ரெண்டு தான் கிடா குட்டி கிடக்கு.
சரிங்க, ரெண்டு தான் கிடா குட்டி.
ஆமாம்.
என்ன விலை சொல்லிட்டு இருக்காங்க? எப்படி கேள்வியில இருக்கு?
நான் 12 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
ஏன்னா 9 10க்குள்ள கேட்காங்க.
9 10க்கு உள்ளதான் கேட்கறாங்க.
10க்குள்ள.
இப்போ என்ன வேணா நம்ம கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கோம்.
நான் 11 ரூபான்னு கொடுக்கணும்.
11 ஜோடி 11,000 ரூபாய் வேணா உடனே கொடுத்தலாம்.
ஆமாம்
எல்லாம் நல்ல கலர் குட்டி, ஒரிஜினல் குட்டி.
ஆமாம் ஆமாம்.
என்னண்ணே வளர்த்த வளரும்.
வளரும்.
சரிங்க. இப்போ வந்து என்னண்ணே ஆட்டுக்காலுக்கு நல்ல குட்டி, ஆடா உற்பத்தி பண்றதுக்கு நல்ல குட்டிங்கிறிய.
ஆட்டுக்கு நல்லா குட்டி, ஆட்டுக்காலுக்கு நல்ல குட்டி, நல்ல குட்டி. ஆமாம்.
என்ன மாதிரி தீவனம் வச்சா நல்லா உண்டாகும்னு? இது
இது எல்லா தீவனமும் வைக்கலாம். எது வேணாலும் எது வேணாலும் எது வேணாலும் போடலாம், தேவையில்லை.
எல்லாமே வைக்கலாம். மேய்ச்சல் விடலாம், கையற வைக்கலாம், எது வேணாலும் வைக்கலாம். பால் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது. சரிங்க. ஆனா அதாவது இப்போ எத்தனை மொத்த எண்ணிக்கைகள் இருக்கு?
இதில் 13 ஊட்டி கிடக்கு.
13. 13 தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, நான் ஒரு 15 கொண்டு ரெண்டு ஊற்றி
சரிங்க. ரெண்டு இது விற்பனை பண்ணிருக்கீங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. பதில் எதுவும் தேவை அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
உண்டு.
சொல்லுங்கண்ணே.
96 26 35 40 52.
ம் சரிங்க. அதான் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க என்னண்ணே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி.
விற்கணும்.
சரிங்க சரிங்க.
சந்தைக்கு வந்துச்சு இன்னைக்கு. விலை ரொம்ப மலிவா கேட்காங்க. திரும்ப போகுது, வீட்டுக்கு போகுது.
திரும்ப வீட்டுக்கே கொண்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்ன விலை நீங்க சொன்னீங்க?
20,000 கேட்டோம்.
சரிங்க
14,000த்துல இருந்து 15,000 கடைசியா கேட்டாங்க.
சரிங்க.
15,000 கொடுத்தா கட்டாதுன்னு திரும்ப கொண்டு போறோம்.
கட்டாது. என்ன விலைன்னா நீங்க கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருப்பீங்கல்ல.
இறக்கணும்னு 17,000 கேட்டாங்க. அப்பையில கொடுக்கல.
ஏன் இறக்கையிலேயே நல்ல தோரணம் என்னண்ணே?
நல்ல தோரணை, பல்லே போடல குட்டி.
ஓ, பல் போடல, மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகும்.
மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகும், ஆட்டுக்காரங்களுக்கு ஆகும்.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல தோரணம், நல்ல ஒரு சைஸ் வாரியா இருக்கு. இனி எத்தனை வருஷம் வளர்த்தா நம்ம ஆட்டுக்கு தெளிவா விழுவும்? இது
இப்ப நல்லா இருந்தா இது 7 மாசம் குட்டி இருக்கும், இல்ல 8 மாசம் குட்டி உள்ளதா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்.
பல்லே போடல இல்ல கடா
குட்டி இறங்கினா இந்த மாதிரி இறங்கிடுமா?
நல்லா இறங்கும்.
நல்லா இறங்கும். சரிங்க. அண்ணன் நமக்கு எந்த ஊருன்னு?
ஊமத்தம்பட்டி தம்பி, சாத்தூர் பக்கத்துல.
அண்ணனை நேர்ல வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமா?
கண்டிப்பா எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம்.
வீட்டுல கிடக்குமா இல்ல கொடுத்துருவீங்களா?
வீட்டுல தான் கிடக்கும், வீட்டுல தான் கிடக்கும்.
வீட்டுல கிடக்கும். சரிங்க சரிங்கண்ணே. நல்ல கலர் குட்டி, நல்ல ரா குட்டி, பல்லே போடல, வளர்த்தா லாபம் தான்.
பல்லே போடல குட்டி.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு வச்சுக்கலானே?
இப்பதான் ரோமம் பறிச்சே ஒரு வாரம் தான் ஆகுது.
எத்தனை ஆட்டுக்கு ஒண்ணு வச்சுக்கலானே?
முடி வெட்டியும் இது 50 ஆடு கூட 50 ஆட்டு ஒத்த கடா போதும்.
50 ஆட்டுக்கு இந்த ஒத்த கடை போதும். சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர், நல்ல ஸ்டைலு.
கடா நல்ல கடா, பல்லே போடல.
சரிங்க சரிங்க சரிங்க.
7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க.
என்ன விலைக்கு எதிர்பார்த்தீங்க?
இதை நாங்கள் 5 ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம்.
5000 ரூபாய்க்கு எதிர்பார்த்தீங்களா? எப்படி 5000 ரூபாய் கொடுப்பாங்களா?
கொடுக்கலானே, இதே குட்டியை நாங்கள் திருப்பி விற்க போனால் 3 ரூபாய்க்கு 3,000 ரூபாய்க்கும் கேட்குறாங்க.
சரிங்க.
இதை நாங்கள் 7 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ
ஒரு ஆத்திரம் அவசரம் திருப்பி நாங்கள் கொண்டு போகும்போது 3 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ
திருப்பி ஆடு வளர்க்குற ஆசையே போயிடுது.
ஆ சரிங்க.
அது
இப்போ இது 5000 ரூபாய்க்கு எப்படி தரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? இப்போ அதாவது நம்ம வளர்க்குறோம், இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? இப்ப
இது இப்போ பார்த்தீங்கன்னா 2 மாசம் 2.5 மாசம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். சரிங்க
நாங்கள் இதை ஒரு 3 மாசம் வளர்த்துட்டு போனோம்னு வைங்களேன்.
சரிங்க.
இப்போ நான் 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னா 3 மாசத்துக்கு மாசம் 500 ரூபா வச்சா கூட எவ்வளோ ஆகுது பாருங்க.
ஆ ஆ இப்ப என்ன காரணத்துக்காக 7 ரூபாய்க்கு வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயம் அப்படி ஒண்ணு இல்லை, ஒரு ஆசை.
ஒரு ஆசை, வெட்டையா ஒரு குட்டின்றது ஒரு ஆசை, ஆசைக்கு வேண்டி பிராண்டு எல்லார் வீட்லயும் இருக்கு.
இது ஒரு பிராண்ட் ஆகுனா. சரிங்க. ஆ ஆ இந்த ஆசைக்காக இந்த குட்டி, அதுக்காக 2000 ரூபாய் கூடங்கிறீங்க.
அந்த ஆசைக்கு வேண்டி நாங்கள் வாங்கிட்டு போறோம். கூட
சரிங்க. இப்போ 2.5 மாச குட்டி, இதுக்கு மாசம் என்ன செலவு ஏற்படுது?
இதுக்கு மாசம் இது வளர்க்குற ஆசைப்பட்டா செலவு சொல்ல முடியாது.
சரிங்க.
நம்ம வந்து நிறைய தீனிகள் வைப்போம், விருப்பப்பட்டு வைப்போம்.
ஆ ஆ
அதனால செலவுகளை பார்த்தா ஆடு வளர்க்க முடியாது.
செலவுகளை பார்த்தா ஆடு வளர்க்க முடியாது. அண்ணன் கரெக்டான வார்த்தை சொன்னீங்க. சூப்பர். கொண்டு வந்துக்கிறீங்க செம்பரி.
மொத்தம் 25 கொண்டு வந்தேனே,
சரிங்க. எத்தனை விற்பனை? எல்லாம் விற்பனை ஆயிட்டா?
எல்லாம் விற்பனை ஆயிடுச்சு.
ஜோடி என்ன விலை சொன்னீங்க?
ஜோடி 10 ரூபா சொல்லி 8 ரூபா ரேட்டுக்கு போட்டேனே.
8000 ரூபாய் ரேட்டு கொடுத்தாச்சு. இது எல்லாம் எப்படி பால் குடிக்குமா இல்ல இறகடிக்குமா?
ஆமாண்ணே, இது கொஞ்சம் இற குடி குட்டி கிடக்கு, பால் குடி குட்டி கிடக்குண்ணே.
இறகடிக்கிற குட்டி இதுக்கு, பால் குடிக்கிற குட்டி இதுக்கு. அண்ணன் உண்மையை சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க. இது இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிற கிடைக்கும் இதுல?
நான் ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்து வரைக்கும் வளர்க்கலாம்.
3 மாசம் 4 மாசம் உறுதியா வளர்க்க வேண்டியது இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து ஒரு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது? இது 1.5 மாசம் 2.5 மாசம்.
இது ஒரு 1.5 மாதம் குட்டி கிடக்குண்ணே எனக்கு. ஆ, வளர்க்குள்ள நக்கலக்கோட்டை.
சரிங்க சரிங்க. நமக்கு எந்த ஊருண்ணே? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆமாம் ஆ.
சூப்பர்.
இடம் ஒரு 35 கிலோ வருங்க.
சரிங்க.
ஆமாம்,
இப்போ என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் 27 ரூபா சொன்னேன், 25 தான் கொடுத்துருவேன்.
25னா ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ அதாவது குட்டி சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை நேரம் கொஞ்சம் கம்மி தானே.
கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அதாவது மக்கள் வரத்து வந்துருக்காங்களா?
ஆமாம், இந்த கடாய் வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
இந்த கடாய் தேவைப்படுறவங்க இந்த கடாய் வாங்குறதுக்கு ஆள் கம்மியா தான் வந்திருக்கு. இது ஒண்ணுதான் கொண்டு வந்துருக்கீங்களா, வேற எதுவும் கொண்டு வந்துருக்கீங்க?
இந்த 3 இருக்கு.
இந்த இது ரெண்டு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், அது ரெண்டு ஒன்று 7 ரூபா, ஒன்று 12 ரூபா.
அது ரெண்டு என்னால சொல்றீங்க? ஓ, இது 7 ரூபா, அது 12 ரூபா சொல்றீங்க. என்ன வேணா கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கிறீங்க.
10 6ன்னு கொடுத்துருவோம்.
சரிங்க. அதாவது இது 10,000 ரூபா, இது 6,000 ரூபானா கொடுத்தலாம்.
6000.
அது எத்தனை மாசம் குட்டிகளான இருக்கும்?
இது ஒரு வருஷ குட்டி,
ஒரு வருஷ குட்டி. சரிங்க.
அது ஒரு 6-7 மாதம் இருக்கும்.
இன்னைக்கு அது 6-7 மாசம் குட்டி. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்ப இருக்கு? கூடவா இருக்கா குறைவா இருக்கா?
அந்த நேரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ரொம்ப கம்மியா தான் இருக்கு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
12 ரூபா, 12 ரூபா சொல்கிறோம்.
12,000 ரூபா சொல்றீங்க.
சொல்கிறோம்.
கேள்வி என்ன விலையில இருக்குது?
10 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
10,000 ரூபா.
ம்,
என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைச்சு வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் 11 ரூபான்னா கொடுத்துருவோம்.
அதாவது 11,000 ரூபா, 1000 ரூபா எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரிங்க. இப்போ வந்து இதெல்லாம் எல்லாமே கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
எல்லாமே கிடையாது தான்.
எல்லாமே கிடா குட்டிகள் தான்.
ஆ, இது பூரா ஒரு 5 மாதம் 6 மாதம்.
எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும் இதெல்லாம்? 5 மாசம் ரேஞ்சு.
ஆமாம்,
இப்போ என்ன விலைன்னா ஃபைனலா ஒரு மனநிலை இருப்பிய 11 ரூபா தான், அது குறைஞ்சு கிடையாது.
11 ரூபான்னு கொடுத்துருவேன்.
ஒரு குட்டி 5500 ரூபா கரையும்.
கிடையாது. ஆ,
சரிங்க. இப்போ இதை கொண்டு போய் பாலும் கொடுக்க வேண்டியிருக்குமா இல்ல ஏதாவது தடுப்பூசி அந்த மாதிரிலாம் போடணும்ல?
இல்லை இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அரிசி அதெல்லாம் கிடையாது.
தடுப்பூசி போட வேண்டாமா?
அரிசி இது சீனாரை போட்டு இந்த மாதிரி ஐட்டம் வேப்பங்க.
சரிங்க. வேப்பங்கொலை. சரிங்க. மேய்ச்சலுக்குமே பத்தலாமா இல்லை லேட் ஆகணுமா?
அதில் மேயும் அதில் மேயும்.
மேயும். மேய்ச்சல் போன குட்டி தான்.
ஆமாம், நம்மளுக்கு எப்பான்ற பக்கம் கிழக்கு முள்ளூர்.
நமக்கு எந்த ஊருங்கண்ணே? எப்போதண்டான் பக்கம்.
முள்ளூர்
சரிங்க சரிங்க. மொத்தம் எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை விற்பனையா இருக்கு?
20 25 தான் கொண்டாந்தா 24 கிடக்கு.
24 கடைக்கு ஒண்ணுதான் விற்பனை இருக்கு.
ஒன்று.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
அது 40 42 குட்டி கொண்டு வந்தோம்.
எல்லாம் கிடா குட்டி தானே?
பாதி கிடா குட்டி பாதி பொட்டை குட்டி.
நமக்கு எந்த ஊருன்னு?
மரக்குளம்.
ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி 14,000 சொல்கிறேன்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி. என்ன விலை ஃபைனலா கொடுப்பீங்க?
நான் 12 ரூபாய் கொடுப்பேன்.
12,000 ரூபா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க. சரிங்கண்ணா சரிங்க. சூப்பர். அழகு குட்டி, ஆள் இல்ல.
அதுக்கே ஆளை காணும்.
சரிண்ணே, நல்லா அழகா இருக்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்னு?
ஆமாண்ணா. நான் ஜோடி 15 ரூபா சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணா.
ஒரு குட்டி 6,000 ரூபா கணக்கு வந்துருக்கு.
ஆமாண்ணா.
இது ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
கெடா குட்டிண்ணா.
சரிங்க. இப்போ தடுப்பூசி உண்டா கிடையாதா இந்த குட்டிகளுக்கு கொண்டு போகணும்னு?
இல்லை, தடுப்பூசி போட மாட்டோம் நாங்கள்.
போட மாட்டீங்க. இங்க நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
திருப்பூர்ண்ணா.
ஆனா திருப்பூர்.
ம், ஆமாம்.
அங்கிருந்து வந்துருக்கிறீங்களா? எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ஒரு 15 வாங்கினா இதோட 10 வாங்கியிருக்கான்.
மொத்தம் 10 குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
15 குட்டி வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்களா? இப்போ விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தா இப்போ நீங்க அங்க இருந்து பாக்குறதுக்கும் இங்க வந்து பாக்குறதுக்கும் எப்படின்னு இருக்கு?
வேலை இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லண்ணா.
சரி, பரவாயில்ல.
ம், ஆமாம்.
மக்கள் வந்து வாங்குற மாதிரி தான் இருக்கு. குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு? இன்னைக்கு ரொம்ப எல்லாரும் கம்மிங்காங்களே, எப்படி இருக்கு?
இல்லை, இன்னைக்கு வாரத்துக்கு கொஞ்சம் அதிகம் தானே.
வரத்து அதிகம் தான், உங்களுக்கு அதிகமா தருது.
ஆமாம் ஆமாம். அந்த
சரிங்க. இப்போ 15 குட்டி வாங்க நினைச்சீங்க, 15 வாங்கிடலாமா 10ஓட நிப்பாட்ட போறீங்களா?
இல்லை, வாங்கணும்ண்ணா.
15 கண்டிப்பா வாங்கிடுவீங்க. இப்போ நீங்க அங்க இருந்து இங்க வர்றதுக்கு என்ன செலவு ஏற்பட்டுச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு 8 ரூபா வந்துருச்சுண்ணா.
சரிங்க, 8,000 ரூபாய் செலவு வந்துருச்சு.
ஆமாம், 8000 வந்துருச்சு.
ஓ, செலவு மட்டுமே 8,000 ரூபாய் வந்துருச்சு. என்ன இங்க வந்து குட்டியில நம்ம பார்த்து எடுத்த மாதிரி இருக்கு.
ஆமாம், பார்த்து எடுத்த மாதிரி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ.
சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த கிடாய.
18 ரூபா.
சரிங்க. என்ன வேலை கொடுப்பீங்க?
17 ரூபா நான் கொடுத்துருவோம்.
சரிங்க. இப்போ இது பல்லு போட்டா பல்லு போடலையா?
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
2 பல்லு போட்டிருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நிலவரம் நல்லா இருக்கா? எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை விற்பனை பண்ணிருக்கீங்க?
ஒன்று தான் கொண்டு வந்தேன்.
இந்த ஒண்ணுதான் கொண்டு வந்துருக்கீங்க, இன்னும் விற்பனை ஆகல. நமக்கு எந்த ஊருன்னு?
மதுரை வளையங்குளம் ஏர்போர்ட்டு கிட்ட.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.